Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராலஜர் திரு சரவண சோமசுந்தரம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள்.
நம்ம சேனல்ல தொடர்ந்து நீங்க வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஜோதிட ரீதியா வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு வந்து உங்ககிட்ட நாங்க கேட்டு தெரிஞ்சுக்க போற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அபிஜித். ஸோ நீங்க வந்து ஃபார்ச்சுனா பத்தி பேசுறது வந்து நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ முதல்ல இந்த அபிஜித்னா என்ன, இந்த அபிஜித் வந்து எந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து பயன்படுத்தலாம் சார், இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
அபிஜித் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு டாபிக். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஒவ்வொரு ஜோதிட முறையில் ஒரு ஃபார்ச்சூன், அதாவது வெற்றி, அதாவது அதிர்ஷ்ட புள்ளிகள் எடுப்பாங்க. நம்மளுடைய பாரம்பரிய ரீதியாக சொல்லப்படுறது இந்த அபிஜித். இந்த அபிஜித்துக்கு வந்து நிறைய வந்து புராண கதைகள்ல நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் நம்ம ஜோதிட ரீதியாக மட்டும் இங்கே பார்க்க போகிறோம். அபிஜித்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நம்மளுடைய உத்திராடத்துக்கும் திருவோணத்துக்கும் நடுவில் ஒரு நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது வந்து ஆக்சுவலாக அந்த கான்செப்ட் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா கால கணிதத்தில் வந்து ஒரு நட்சத்திரத்தை ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக அந்த அளவீடுகளை மாற்றி வச்ச ஒரு அமைப்பு தான் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெற்றி புள்ளி அப்படிங்கிறது என்ன, ஒவ்வொரு பாவத்துக்குமே ஒரு பாவம் ஜெயிக்கணும்னாலும் தோக்கணும்னாலும் ஒரு 10ஆம் பாவம் தான் கர்ம பாவம் நம்ம சொல்லுவோம். இந்த கர்ம பாவத்தில் தான் உங்களுடைய நன்மை தீமைகள் அடங்கி இருக்குங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்க லக்ன பாவம் ஜெயிக்கணும்னா உங்களுடைய லக்ன பாவத்துக்கு என்ன கிரக திசாபதிகள் நடந்தாலும் இந்த 10ஆம் இடத்துக்கு கூட இந்த பார்ச்சுனா கூட கனெக்ட் ஆகணும். நாம வந்து அபிஜித் நம்ம சொல்லிக்கலாம். அபிஜித் கூட கனெக்ட் ஆச்சுன்னா ஜெயிக்கலாம் அல்லது தோக்கலாம். எப்படி சார் ரெண்டு விதமா இருக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அது வந்து உங்களை ஜெயிக்க வச்சா அது அபிஜித், தோற்க வச்சால் அது வைநாசிக். வைநாசிகன்னு ஒரு புதிய வேர்ட்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஜோதிடர்களுக்கு வந்து இது பரிச்சயமான விஷயங்கள் தான். 22வது நட்சத்திரம், அந்த 88வது புள்ளி தான் இந்த வைநாசி. அதனுடைய புள்ளியை கனெக்ட் பண்றது தான் இந்த அபிஜித் அப்படிங்கிற நட்சத்திரங்கள். இது வெற்றி பெற்றால் அது அபிஜித்தாக வேலை செஞ்சிருச்சுன்னு அர்த்தம். தோல்வி பெற்றால் வைநாசிகமாக. வைநாசிகம்னா அழிக்கிறதுன்னு அர்த்தம். அழிக்கிறதுன்னு என்னன்னா நீங்க நல்லா இருந்தீங்கன்னா அதை அழிச்சா அது கெடுதல், கெட்டு போயிட்டீங்க அதை அழிச்சா நல்லது. அப்ப அழிக்கிறதுங்கிற தொழிலை தான் அது பண்ணுது. அது நல்லதா இருக்கதா கெடுதலா இருக்கதா நம்ம தான் பார்க்கணும். சில பேருக்கு வந்து அது நாங்க வந்து பிரிக்கிறது வந்து உயிர் பொருள் அப்படின்னு ஒரு கான்செப்ட்ல பிரிப்போம். பொருளாக இருந்தால் புற வாழ்க்கையில், அதாவது வெளி உலக வாழ்க்கையில் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய மரியாதை, அதுக்கப்புறம் பணம் காசு, அதுக்கப்புறம் வெளியே இருக்கக்கூடிய புகழ், அதுக்கப்புறம் வெற்றிகள் எல்லாமே அதில் கிடைச்சிரும். அதே அது வந்து வெளி உலக வாழ்க்கையை அழிச்சு உயிர்காரகமாக வேலை செஞ்சதுன்னா அக வாழ்க்கையில ஜெயிப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய உறவுகள், காசு பணம் கிடைக்காது, அதில் பேர் புகழெல்லாம் கிடைக்காது. வீட்டுக்குள்ள ஒரு ஆளா நீங்க எனக்குன்னு ஒரு அப்பா, எனக்குன்னு ஒரு கணவன், எனக்குன்னு ஒரு அண்ணன் அப்படின்னு ஒரு ஆளா அங்க இருக்க முடியுமே தவிர வெளி உலகத்துக்கு நீங்க யாருன்னே தெரியாது. அப்போ இதை நம்ம எப்படி கனெக்ட் பண்றோம்னா, ஒரு பிசினஸ் மேன் வர்றாரு, அவருக்கு இந்த அபிஜித் கனெக்ட் ஆகுதான்னு பார்க்கிறோம். அந்த அபிஜித் கனெக்ட் ஆகி அது வந்து வெற்றி புள்ளிகளாக மாறுச்சுன்னா இவர் பிசினஸ்ல ஜெயிக்க போறாருன்னு அர்த்தம். வெளி உலக வாழ்க்கையில ரொம்ப அளவுக்கு அதிகமான ஒரு நல்ல விஷயங்களை அனுபவிக்க போறான்னு அர்த்தம். இப்போ அதை அபிஜித் அனுபவிக்க விடும் பொழுது இன்னொரு விஷயத்தை அழிச்சுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அங்க உறவுக்காரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் ஒரு மைனஸ் சொல்லுவாங்க, நிறைய சம்பாதிக்கிறார தவிர வீட்டுக்கு டைமே ஸ்பெண்ட் பண்ணல அப்படின்னு சொல்ற அதே இடம் 10ஆம் பாவத்துல இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஒரு விஷயத்துல அது வெற்றியாகவும் ஒரு விஷயத்துல அது தோல்வியாகவும் மாத்துறது தான் இந்த அபிஜித். அப்ப இதை எதுக்கெல்லாம் உபயோகப்படுத்தலாங்கிறத நான் இப்ப சொல்றேன். அந்த ஒரு மனிதர் வராரு, நம்ம வந்து ஜோதிடத்துல சாரி ஒரு தொழில் ரீதியா ஜெயிக்க முடியுமான்னு கேட்டால் அந்த அபிஜித் கனெக்ட் ஆகி அது பொருளாதார காரகமா இருந்தால் பொருளாதார ரீதியாக வெற்றியையும் அபிஜித்தாக வேலை செய்யும். அதுக்கு பதிலாக உறவு ஏதோ ஒரு பிரச்சனையை பண்ணிட்டு இருக்கு, மைனஸ் வைநாசிகமா வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கணும். இப்படி ஒவ்வொரு பாவத்துக்குமே அபிஜித்துக்கள் உண்டு. அதனாலதான் சொல்ல மொத்தம் வந்து 12 அபிஜித்துக்கள் உங்க வாழ்க்கையில் வேலை செய்யும். 12 பாவத்துக்கும் அபிஜித் வேலை செய்யும். 27 நட்சத்திரங்களும் அபிஜித்துகளாக வேலை செய்யும். 108 பாதங்களும் அபிஜித்துகளாக வேலை செய்யும். இது என்னன்னா கேட்டா, இது டெக்னிக்கலா பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் இதுல வரும், அதை நம்ம விட்டுருவோம். அப்போ உங்க ஜாதகத்தை கொண்டு வரும்போது நான் ஜெயிப்பனா தோப்பனான்னு சொல்வது தான் இந்த அபிஜித். அப்போ இது மொத்தம் 4 அபிஜித்துகள் ஒரு லக்னத்துக்கு வேலை செய்யும். 2 அபிஜித் உங்க உறவு காரகத்துக்காகவும், 2 அபிஜித் வந்து பாத்தீங்கன்னா உங்க பொருளாதார காரகத்துக்காகவும் வேலை செய்யும். இது கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு அது தெரியும். அது கேந்திரஸ்தானங்கள்னு பேரு. லக்னத்தினுடைய அபிஜித் வந்து 10ஆம் இடத்துல இருக்கும். 10ஆம் இடத்தினுடைய அபிஜித் வந்து 7ஆம் இடத்துல இருக்கும். 7ஆம் இடத்தினுடைய அபிஜித் வந்து 4ஆம் இடத்துல இருக்கும். 4ஆம் இடத்தினுடைய அபிஜித் வந்து லக்னத்துல இருக்கும். இது 1 4 7 10 அப்படின்னா கேந்திரம்னு பேரு. அப்போ இந்த 2 கேந்திரங்கள் நன்மையும் 2 கேந்திரங்கள் தீமை செய்யும் என்பதையும் நம்ம ஏற்கனவே நம்ம ஜோதிடர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், படிச்சிருப்பாங்க. நிறைய பொதுமக்கள் இன்னைக்கு நல்லா பயங்கரமா அவர்னஸோட தான் வராங்க. அப்ப 2 நன்மை 2 தீமைனா பொருளாதாரத்துக்கு 2 நன்மை, பொருளாதாரத்துக்கு 2 தீமைன்னு பிரிச்சுக்கணும். உறவுக்காரங்களுக்கு 2 நன்மை, உறவுக்காரங்களுக்கு 2 தீமை அப்படிங்கிற சொல்றது தான் இந்த அபிஜித். அப்போ உங்களுக்கு திருமணம் நடக்கணும்னா இந்த அபிஜித் வேலை செய்யும். அப்ப 7ஆம் பாவத்துடைய அபிஜித் எங்க இருக்கு? 4ஆம் பாவத்தில் இருக்கு. அப்போ அதுல நாங்க வந்து ஒரு கால்குலேஷன் போட்டு எடுப்போம். இந்த திசாபுத்திகளை உங்களுக்கு திருமணம் உண்டு, குடும்ப வாழ்க்கை உண்டு, எல்லாம் உண்டு. அது வந்துட்டு உறவுக்காரகமாக வேலை செய்யாம பொருள்காரகமாக வேலை செஞ்சோன்னா அந்த திருமணம் டைவர்ஸ்ல போய் முடியும். திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் உண்டுங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஏன்னா 2 நல்லது 2 கெட்டதுன்னு சொல்லிட்டேன். 2 காரகம் பொருளாதார காரகமாக வேலை செய்யும். சப்போஸ் 4ஆம் பாவம் பொருளாதார காரகமாக வேலை செய்யணும் திருமண வாழ்க்கையில் ஏதோ ஒரு மைனஸ் இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். 10ஆம் பாவம் நல்லா இருந்ததுன்னா தொழில் ரீதியாக நல்லா இருக்கும், ஆனால் ஒரு உறவு காரக ரீதியாக ஒரு கர்மம் பண்ண போறாங்கன்னு அர்த்தம். இப்படி சில விஷயங்கள் அதை சொல்லிக்கிட்டே இருக்கும். ஸோ இதை புரிஞ்சுக்கணும். அப்போ 7ஆம் பாவம் திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கும் இது அபிஜித் வேலை செய்யும். 4ஆம் பாவம் சார்ந்த சொத்துக்களுக்கும் அபிஜித் வேலை செய்யும். 10ஆம் பாவம் தொழிலால் லாபமா நன்மையா அப்படின்னு சொல்றதும் அபிஜித் வேலை செய்யும். அது 7ஆம் பாவத்தில் இருக்கு. பாருங்க, ஒருத்தர் தொழில வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காரு, கெட்டு போறாருன்னா பாருங்களேன், திருமணம் ஆன உடனே சார் திருமணத்துக்கு அப்புறம் நான் ரொம்ப அடிபட்டேன் சார், என்னுடைய தொழில் எல்லாமே படுத்துருச்சு அப்படின்னீங்கன்னா அந்த 7ஆம் பாவம் உங்களுக்கு உயிர்காரகமாக மட்டும் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அப்ப 7ஆம் பாவத்துல நின்று ஒரு கிரகம் திசை நடத்தினாலும், 7ஆம் இடத்துல நின்று ஒரு கிரகம் 7ஆம் அதிபதி சாரத்துல நின்று கிரகம் திசை நடத்தினாலும், 7ஆம் அதிபதியே திசை நடத்தினாலும் உங்களுக்கு தொழிலால் ஒரு மைனஸ் ஆயிருக்குன்னு அர்த்தம். இது இல்லாமல் உங்க தொழில் மைனஸ் ஆகாது. தப்பி தவறி சில பேர் சொல்லுவாங்க, சார் எனக்கு வேலையெல்லாம் இருந்தா திருமணத்துக்கு அப்புறம் தொழில நல்லா வந்துட்டேன். சில பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா, பையனுக்கு வேலையே அமைய மாட்டேங்குது அப்படிம்பாங்க. நம்ம என்ன சொல்லுவோம், இப்ப கல்யாணம் பண்ணி வைங்க சரியாயிடும். சில பேர் திருமணத்துக்கு அப்புறம் தொழில் லாஸ், சில பேர் திருமணத்துக்கு பிறகு தான் தொழிலே நல்லா இருக்கும். ஏன்னா அந்த 7ஆம் பாவம் அப்படிங்கிறது பொருளாதார பாவமா வேலை செஞ்சுட்டு இருக்கும். அது அபிஜித் கண்டிப்பா அங்க இருக்கிறதுனால அது வந்து தொழிலை விருத்தி அடைய வைக்கும். ஸோ இந்த தொழிலை கெடுக்கிறதுக்கு 2 பாவம், தொழிலை கொடுக்கறதுக்கு 2 பாவம். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதை ஈஸியா எடுக்க முடியும். அதனாலதான் சொல்றோம், அபிஜித்துங்கிறது மிகப்பெரிய உங்க வாழ்க்கையில் அன்றாடம் தினம் தினம் உபயோகப்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன். 6ஆம் இடம் கடன் நிறைய வலுத்துருச்சுன்னா பாருங்களேன், 6க்கு அபிஜித் வந்து 4 இடத்துல இருக்கு. 6க்கு 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், அப்படி ஒரு 4 அபிஜித் இருக்கும். அப்ப 6ஆம் அதிபதி திசை நடக்குது, கடன் வலுத்து போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது அபிஜித் கண்டிப்பா இருக்கும். அந்த எங்க இருக்குன்னு பாருங்க, ஒன்னு 4ஆம் இடத்துல இருக்கும், இல்லைன்னா 7ல இருக்கும், இல்லைன்னா 10ல இருக்கும். இதுல நின்று கிரகம் திசை நடத்தி இப்ப 10ஆம் இடத்துல ஒரு கிரகம் நின்று, அதாவது 6க்கு 10 உங்க லக்னத்துக்கு 3ஆம் இடமா வரும். அந்த இடத்துல ஒரு கிரகம் திசை நடத்தி உயிர்காரகமா வேலை செய்யுதுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல கடன் வலுக்க போகுதுன்னு பார்த்த உடனே சொல்லலாம். சார் கடனால் கஷ்டப்பட போறீங்க, கொஞ்சம் கவனமா இருங்கன்னு சொல்றது தான் அது. இதே கடன் அடைக்கணும்னாலும் அதே அபிஜித் தான். இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், அந்த 10ஆம் இடத்துல வந்து கடன் கொடுத்துருச்சு. அப்போ கடன் அடைக்கிறதுக்கு இதே பாவம் வேலை செய்யும். எப்படின்னா இன்னொரு அபிஜித் வேலை செய்யும். அதுக்கு நேர் எதிர்பாவமான 10ஆம் இடம்னா உங்க லக்னத்துக்கு 3ஆம் பாவமா இருக்கும். அதாவது 6ஆம் இடத்துக்கு 10ங்கிறது உங்க லக்னத்துக்கு 3ஆம் பாவமா வரும். அதுக்கு நேர் எதிர்பாவம் உங்க லக்னத்துக்கு 9ஆம் பாவமா வரும், 6க்கு 4ஆம் பாவமா வரும். அந்த இடத்துல தான் கடனை அடைக்கக்கூடிய அபிஜித் இருக்கும். எல்லாருக்கும் இதே மாதிரி இருக்குமான்னு இருக்காது, ஒரு லக்னத்துக்கே இருக்காது. சில பேருக்கு 10ஆம் இடம் பொருளாதாரத்தை கொடுத்துட்டு 6ஆம் இடம் பொருளாதாரத்தை அழிச்சிடும். அப்போ அந்த கால்குலேஷன்ல எடுக்க வேண்டிய விஷயம். அப்போ உங்களுக்கு கடன் வந்ததுக்கு இந்த 4 பாவம் தான் சம்மந்தமா இருக்கும். உதாரணத்துக்கு மேஷ லக்னத்துக்காரனுக்கு ஒரு 6ஆம் இடம், அதாவது ஒரு கன்னிங்கிற வீடு இயங்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அங்க கடன் வரப்போகுதுன்னா ஒன்னு 4 அபிஜித் வேணும். ஒன்னு குரு வேலை செய்யணும், இல்லைன்னா புதன் வேலை செய்யணும். குரு வேலை செஞ்சு கடன் வந்தால் புதன் வேலை செய்யும் போதுதான் கடனானது அடையும் அப்படிங்கிறதா இதுல அபிஜித். இதை புரிஞ்சிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸி. எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை சொல்லலாம், 4 அபிஜித் இருக்கும். அந்த 6ஆம் இடத்துக்கு 1 4 7 10 அந்த அபிஜித் இருக்கு. அப்ப குரு திசை நடக்கும்போது கடன் வருதுன்னா புதன் திசையோ இல்ல புதன் வீட்டுல நின்னோ கிரகம் திசை நடத்தினால்தான் கடன் அடையும். இதுதான் அபிஜித். அதுல நட்சத்திரம் வரைக்கும் நாங்க பிரிப்போம். சார் புதன் திசையே எனக்கு வராது, கவலையே படாதீங்க. அதான் சொல்லுவோம். இது கடவுள் வந்து எப்பவுமே சொல்ல 3 ஆப்ஷனை கொடுப்பார் நம்ம லைஃப்ல. தண்ணியில மூங்குறவனுக்கு 3 தடவை தூக்கி விடுவாரு, கடன்ல மூழ்கிறவனுக்கு 3 தடவை தூக்கி விடுவாரு, லைஃப்ல வந்து அட்டாக் கூட 3 தடவை கொடுப்பாரு. பாத்துறீங்களா, 3 தடவை தப்பிக்கலாம், அதுக்கு மேல தப்பிக்க முடியாது சொல்லுவாங்க. ஒரு பேச்சுக்கு சொல்றேன். அப்போ அந்த கடவுள் வந்து 3 ஆப்ஷன் கொடுக்குறாரு இல்லையா, அதே போலதான் நம்ம கிரகத்திலையும் 3 கிரகம் இருக்கு. அப்போ அபிஜித்ல 3 கிரகம் செட்டு செட்டா இருக்கு. குரு, கேது, சந்திரன் ஒரு செட்டு, செவ்வாய், சுக்கிரன், சனி ரெண்டாவது செட்டு, சூரியன், ராகு, புதன் மூணாவது செட்டு. இப்ப சில பேர் சொல்லுவாங்க, சார் குருவுல கடன் வந்துருச்சு, எனக்கு புதன் திசை, குரு சாரத்துல நின்று ஒரு கிரகம் திசை நடத்தி எனக்கு கடன் வந்துருச்சு, ஆனா எனக்கு புதன் திசை வரப்போதில்லை, நான் எப்படி சார் ஜெயிக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா ராகு திசை வந்தா போதும் நீங்க ஜெயிச்சிருவீங்க, இல்லையா சூரிய திசை வந்தா போதும் ஜெயிச்சிருவீங்க. இதுல ராகு வந்ததுன்னா கன்ஃபார்மா நீங்க உங்க கடன் கட்டப்படும். ஏன்னா அந்த 6ஆம் இடத்துக்கு அபிஜித்துடைய இன்னொரு அபிஜித் நட்சத்திரமே வந்து அபிஜித் வீட்டிலேயே உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்ப என்ன ஆகும், மிகப்பெரிய கடனை கட்டி நீங்க லாபத்திலேயே போய் உட்காருவீங்கன்னு சொல்றது இந்த அபிஜித். இப்படி ஒவ்வொரு பாவத்துக்குமே அபிஜித். திருமணமே ஆகல, அதுக்கு அபிஜித் நட்சத்திரம், அபிஜித் வீடுகளை எடுத்து தான் பொண்ணு பார்க்கறக்கே போகன்றா. இதுதான் பரிகாரமாவே கொடுக்கும். குழந்தையாகல, அதுக்கு அபிஜித் 5ஆம் இடம் இருக்கு. 5ஆம் இடத்துல குழந்தை பாவம் அடி வாங்குதுன்னா அப்போ 5க்கு நம்ம ஏற்கனவே சொல்லலாம், 5ஆம் இடத்துக்கு கேந்திரஸ்தானங்கள் 5 6 7 8, 5க்கு 8ஆம் பாவம் வேலை செய்யணும். அப்படி இல்லைன்னா 5 6 7 8 9 10 11, 11ஆம் பாவம் வேலை செய்யணும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய அந்த இடத்துக்கு கேந்திரம் 1 1 4 7 10 வேலை செய்யணும். அதான் ரொம்ப சிம்பிள். ஒவ்வொரு பாவத்துக்கும் 1 4 7 10 அபிஜித் இருக்கும். அப்போ இதுல 2 ஏதோ ஒன்று கெடுத்துட்டு இருக்கு. அப்போ நம்ம இந்த இடத்துல குழந்தை கிடைக்காது, இதற்கப்புறம் வரக்கூடிய திசைகள்ல இந்த அமைப்பில் இருக்கும்போது கிடைக்கும்னு சொல்றோம். இது நமக்கு தெரியாமலேயே நம்ம லைஃப்ல அன்றாடம் உபயோகப்படுத்திட்டு இருக்கோம். இது போக இன்னொரு அபிஜித் இருக்கு. எப்படின்னா உங்க லக்னம், லக்னா புள்ளி நிக்குது பாருங்க, அதுதான் மிக முக்கியமான புள்ளி. உங்க வாழ்க்கையில் வெற்றி தோல்விகளை நிர்ணயிக்கக்கூடிய மிக முக்கியமான இடம் அதுதான். உங்க லக்னா புள்ளி என்னன்னு பாருங்க. உதாரணத்துக்கு மேச லக்னத்துக்காரனுக்கு ஒரு கேதுவுடைய புள்ளியில லக்னம் நிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அவன் கேது, குரு, சந்திரன் இந்த திசைகளில் தான் லைஃப்ல மேல வந்திருக்கணும், இல்லைன்னா அடிமட்டத்துக்கு போயிருக்கணும். இதுல ரெண்டு உங்களை காப்பாத்தும், ஒன்னு உங்களை கெடுக்கும். இல்லைன்னா ரெண்டு கெடுக்கும், ஒன்னு காப்பாத்தும். உதாரணத்துக்கு மேச லக்னத்துக்காரன் குரு திசையில அடிபடுறான்னு வச்சுக்கோங்களேன். இது லக்னத்து கூட தொடர்புல இருந்தால் மட்டும்தான் முழுக்க முழுக்க அடிபடுவான். நல்லா வரணும்னு வச்சுக்கோங்களேன், இது கேதுவோ சந்திரனோ வந்துடும். இது வந்து அது அபிஜித். உங்க வாழ்க்கையில் நீங்கள் யார் என்பதை வெளி உலகத்துக்கு காட்டுறது இந்த கிரகங்கள் தான். உதாரணத்துக்கு நான் ஓப்பனா சொல்லணும்னா, இப்போ சில நடிகர்களுடைய ஜாதகங்கள் இருக்கும். இப்போ சிம்ம லக்னத்துல ஒருத்தர் இருக்காரு, அவர் லக்னா புள்ளி கேது புள்ளி. அவர் எப்ப வெளியே வந்தாருன்னு பாருங்க, குரு திசையில மிகப்பெரிய ஒரு ஆள், நிறைய எல்லாத்துக்கும் தெரிஞ்சவர் தான். அவர் மிகப்பெரிய ஒரு ஆளா வந்திருக்காரு. எப்படின்னா கேது குரு சந்திரன் ஒரு செட்டு. அப்ப அந்த கேதுவுடைய அபிஜித் வந்து குருவில் இருக்கு. அப்ப குரு திசை நடக்கும்போது அவர் லைஃப்ல வெளி உலகத்துக்கே தெரியப்படுகிறார். சரிங்களா? இப்ப வெளி உலகத்துக்கு தெரிஞ்சவங்க எல்லாரும் நல்லா இருப்பாங்களா? கிடையாது, கீழையும் போவாங்க. தப்பி தவறி சந்திர திசையோ சந்திரன் சாரத்திலேயோ நின்னோ ஒரு கிரகம் திசை நடத்தும் பொழுது லைஃப்ல அடிபடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். நான் ஏன் சொல்றேன்னா, அபிஜித்துங்கிறது மொத்தம் வந்து 4 அபிஜித் இருக்கும் உங்க லக்னத்துக்கு. ஒவ்வொரு பாவத்துக்குமே வேலை செய்யும். அதுல 2 நன்மை 2 தீமை. அப்ப 2 நன்மையா இருக்கும்போது லைஃப்ல பெரிய இடத்துக்கு வந்துருவீங்க. 2 கெடுதல் நடக்கும்போது லைஃப்ல கீழே போயிடுவீங்க. உங்கள் புகழெல்லாம் மறையாது. நீங்க அந்த சம்பாதிக்கக்கூடிய பணம் கேட்டீங்கன்னா பணம் கிடைக்காது, புகழ் கேட்டீங்கன்னா புகழ் கிடைக்காது. வெளி உலகமா இல்லது உங்களுடைய குடும்பத்தோட நிறுத்திக்கணுமா அப்படின்னு சொல்வதுதான் இது அபிஜித். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பிசினஸ் பண்ணலாமா வேண்டாமா, குழந்தை கிடைக்குமா கிடைக்காதா, திருமணம் ஆகுமா ஆகாதா, திருமணத்துக்கு அப்புறம் பிசினஸ் கிடைக்குமா கிடைக்காதா, அத்தனையுமே தனித்தனி முறையில பிரிச்சு சொல்லிட முடியும். இதுதான் அபிஜித். இந்த அபிஜித்ல ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஒரு கடன் கட்டுறதுக்கு, கடன் வாங்குறதுக்கு, கடன் வேணும்னாலும் அபிஜித் தான். அதே போல திருமணம் சொல்லிட்டோம், தொழில் சொல்லிட்டோம், விரயங்கள் ஆகிறதுக்கும் அபிஜித் தான். ஒவ்வொரு பாவத்துக்கும் நம்ம பிறப்பு முதல் இறப்பு வரை இந்த அபிஜித் உங்களை அறியாமலேயே ஓடிட்டு இருக்கும். உதாரணத்துக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒருத்தர் கேதுவுடைய நட்சத்திர லக்னா புள்ளி விழுகுதுன்னா குருவோ சந்திரனோ வராமல் அந்த மரண புள்ளிகளாக அது வேலை செய்யுது. ஒன்னு தூக்கி விட்டு ஒன்னு இறக்கி விட்டுரும். உயிர்னா என்ன சொல்ல, உயிர் உற்பத்தினா உயிர் வந்து காணாம போறதும் அந்த குரு வீட்டில் இருக்கக்கூடிய, சந்திரன் வீட்டில் இருக்கக்கூடிய, கேது வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தான், அல்லது குரு கேது சந்திரன் நட்சத்திரங்கள் தான். இப்போ அதே மேச லக்னத்துக்காரனுக்கு ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய சாரத்துல லக்னம் நிக்குதுன்னா செவ்வாய் சுக்கிரன் சனி தான் மேஜர் இம்பாக்ட் உங்களுடைய லைஃப்ல இருக்கும். ஒன்னு காப்பாத்தும், இல்லைன்னா கெடுக்கும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த 3ல ஒன்னு கெடுத்ததுன்னா 2 கொடுத்துரும், 2 கெடுத்தால் 1 கொடுக்கும். அப்ப அது எதுன்னு பிரிக்கிறதுக்கு ரூல்ஸ் இருக்கு, அந்த ரூல்ஸ் படி பாத்துக்கணும். சூரியனுடைய சாரத்துல அதே மேச லக்னம், சூரியன் ராகு புதன், இதுதான் உங்க லைஃப்ல மேஜரா உங்களுக்கு பார்ட், மேஜரா பார்ட் வந்து இந்த கிரகத்துடைய அமைப்பு தான் இருக்கும். இதுதான் உங்கள் வாழ்க்கையுடைய வெற்றிகளாகவும் தோல்விகளாகவும் மாறும். வெற்றியா தோல்வியான்னு கண்டுபிடிக்கணும்னா அது ரூல்ல தான் இருக்கும். ஒரே ஜாதகத்துக்கு ஒரே கிரகம் கொடுக்காது, வெவ்வேறு கிரகம் அந்த 3ல மாத்தி மாத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கும். அது சஃபல் பண்ண மாதிரி இருக்கும். அது ரூல் படி உட்காரும் போது தான் லாபத்தை கொடுக்கும். இதை புரிஞ்சுட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையானது. ஸோ அபிஜித் மிகப்பெரிய விஷயம். இப்போ ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள போறோம், அந்த அபிஜித்தை எடுத்து இந்த இடத்துல அடிப்பான் ஏறுவானுங்கிறத நாங்கள் சொல்லிடுவோம். இப்படி ஒவ்வொரு லக்னத்துக்குமே இப்போ எனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குமான்னு சில பேர் கேட்குறீங்க. சார் எனக்கு வந்து லாட்ரி அதிர்ஷ்டம் இருக்கா? இருக்கும். எல்லாருக்குமே அதிர்ஷ்டம் என்பது உண்டு. 5ஆம் இடத்துல 2 நல்லது 2 கெடுதல் இருக்கு. அது நம்மளோட லைஃப் பேன் டயத்துக்குள்ள வந்ததுன்னா அது வெற்றி, இல்லைன்னா அது தோல்வியாக போகும். அதனால தான் சொன்ன அந்த டயத்தை மட்டும் எடுத்து கொடுப்பா. சார் இந்த நட்சத்திரம் இந்த கிழமையில போய் நீங்கள் எடுங்க, கிடைச்சா லக்கு. ஏன்னா திசை சப்போர்ட் பண்ணாலும் இது கிடைக்காது, பட் ட்ரை பண்ணுங்க. ஏன்னா அந்த அபிஜித்தாக வேலை செய்யும் பொழுது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டு போயிடும். இதனுடைய அடிப்படையில் நம்ம பார்க்கணும்.
இந்த அபிஜித் அமைப்பு வந்து லைஃப்ல ஒன் டைம் தான் நடக்குமா சார்?
இல்லை இல்லை இல்லை, லைஃப்ல வந்து 4 முறை, அதில் குறைஞ்சபட்சம் 2 முறையை கிராஸ் பண்ணிடலாம். எல்லாருமே 2 முறையை கிராஸ் பண்ணுவாங்க. எப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன நட்சத்திரங்களாக வரும், சில பேருக்கு பாவ ஆதிபத்தியங்களாக வரும். எனக்கு தெரிஞ்சு ஏறக்குறைய வந்து நீங்கள் வந்து 12 பாவங்களுக்கும் இந்த கிரகங்கள் வேலை செஞ்சுட்டே இருக்கும். நீங்கள் எத்தனை திசைகளை கடக்குறீங்களோ அதில் வந்து 2 அபிஜித்தை வந்து உங்கள் லக்னம் கனெக்ட் பண்ணிடும், 2 அபிஜித்தை வந்து உங்கள் சந்திரன் கனெக்ட் பண்ணிடுவார். அதாவது உங்கள் லக்னா புள்ளி நிற்கிறது 2 நட்சத்திரமாக வேலை செஞ்சிடும். சந்திரன் ஒரு நட்சத்திரத்தில் இருப்பார் இல்லையா, அந்த நட்சத்திரத்தில் உங்களுக்கு வந்து 2 விஷயங்கள் வேலை செய்யும். ஸோ 4 அபிஜித்தையும் கடக்காத ஆட்களே கிடையாது. குறைஞ்சபட்சம் 2, அதிகபட்சம் 3லேருந்து 4 வரைக்கும் கடந்துருவாங்க.
ரொம்ப சிறப்பாக வந்து இந்த அபிஜித் பத்தி நல்ல டீட்டெயிலான விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க சார். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம், வணக்கம்.